அப்பா பட்டு சுப்பா பட்டு சுப்பா பட்டு நீங்கள் ஆயிரம் பேர் ஐயர்மார்கள் ஐயர்மார்கள்
அப்பா பட்டு சுப்பா பட்டு அப்பா பட்டு நாங்கள் ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்
ஆயிரம் பேர் ஐயர்மார்கள் ஐயர்மார்கள் நீங்கள் அன்புடனே ஓடி வாங்க ஐயர்மார்கள்.
ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள் நீங்கள் அன்புடனே ஓடி வாங்கள் ஓடி வாங்கள்.
அந்த சிரங்கத்தை விட்டல்லவா விட்டல்லவா நீங்கள் சீக்கிரமா ஓடி வாங்க ஐயரல்லவா.
ஸ்ரீரங்கத்தை விட்டு மல்ல விட்டு மல்ல நீங்கள் சீக்கிரமா ஓடி வாங்கள் ஓடி வாங்கள்.
அப்பா பட்டு சுப்பா பட்டு நீங்கள் ஆயிரம் பேர் ஐயர்மார்கள்
அப்பா பட்டு சுப்பா பட்டு நீங்கள் ஆயிரம் பேர் ஐயன்மார்கள்.
ஆயிரம் பேர் ஐயர்மார்கள் நீங்கள் அன்புடனே ஓடி வாங்க.
ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் நீங்கள் அன்புடனே ஓடி வாங்கள்.
அப்பா பட்டு சுப்பா பட்டு சோமசுந்தர ஐயர் என்று சொல்லக்கூடிய எனது மாப்பிள்ளை ஸ்ரீரங்கத்து நாராயணன் அனைவரும் எதிர்பார்ப்போம். அதற்கு பிறகு ஆரிய மாலா பாட்டுக்கு செல்ல வேண்டும்.
அப்பா பட்டு சுப்பா பட்டு ஆயிரம் பேர் ஐயன்மார்கள்.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி நாங்கள் அன்புடனே வழி நடந்தோம்.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி அன்புடனே வழி நடந்து
அந்த புத்தூரை நேர் பிடித்து நாங்கள் ஓடி வரோம் ஐயன்மார்கள்.
புத்தூரை நேர் முடித்து ஓடி வாரோம் ஐயன்மார்கள்.
எங்காரு கங்காரு பக்கத்து ஊரா?
எங்க ஊரு? எங்க ஊரு பக்கத்தூரு.
நாங்களும் யார் தெரியுமா?
ஆறு ஐரா தைரா
நாங்களும் ஐயர். ஐயர் இல்லையா? ஐயர்வாள்.
பாலா திரும்ப போய் ஏ அது பூலு திரும்ப போய் ஆ காணா உன்னைய.
ஆ பாருங்க பாருங்க, இத மாதிரி பாராம்பி நாங்கெல்லாம் வந்து அகத்துல வந்து ஆச்சாரமா இருப்போம்.
ஆ ஆ எங்க எங்க ஆத்துல அகத்துலயா?
அகத்துல அகத்துல ஆமா.
அக எங்களுக்கு தெரிஞ்ச அகம்னா முகம்.
நீங்க என்னென்ன சாப்பிடுவீங்க?
நாங்க வந்து புரோட்டா, பிரியாணி, தோசை, முட்டை, கறி, மீன்.
ஐயோ ஐயோ, அபச்சாரம் விபச்சாரம்
ஏன் எப்படி சொல்றீங்க?
ஏன்னா விபச்சாரமா?
இதெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
எங்க எங்க போய்
ஏன் எங்க எங்க அதுக்கெல்லாம் அடையாளா பாரு பாவி.
எங்க போய் இருக்காங்க? ஓய் எவ்வளவு ஓய்?
எவ்வளவா கிளவிதான் ஒன்று இருக்கு சாகிற மாதிரி. நாங்களா நீங்க திங்கிற மாதிரி திங்க மாட்டேன்.
ஆ
நாங்களா சுத்த நெருக்கையா தம்பி.
ஐயா ஆ சொல்லுங்க.
ஆமா. அதனால பாடுறாம்பி.
நற்கையரா
ஆமா, நீங்களாம் வந்து அந்த மாதிரி முட்டை கவிச்சியா சாப்பிடுவீங்க.
உக்காயிரு.
ஆமா.
நம்ம முட்டைனா சுத்தமா அறவே ஆகாது.
அப்புறம்
நாங்க ஆம்லேட் போட்டு சாப்பிடுவோம்.
இப்படிதான் சொல்றீங்க, தெரியாம தெரியாம வாங்கி திங்கிறீங்க.
ஏன் நாங்களா?
ஆ
நாங்கெல்லாம் சாப்பிட மாட்டோம் நம்பி. பாத்தியில எப்படி சாப்பிட்டோம்னு.
ஆ ஆமா,
அதனால நான் வந்துட்டேன்.
உங்களாலதான் விலையே ஏறி போச்சு.
விளையவா? அது எங்கனாலும் இல்லை, உள்ள வேஷம் போட்டுருக்காங்க ரெண்டு பேரு.
ஏய், நூத்தம்பது ரூபாய்க்கு இருந்த பில்லு வெட்டி இன்னைக்கு நானூறு ரூபாய்க்கு போயிருச்சு. கம்முனு.
பரவாயில்ல, இருந்தாலும்
ஆ சொல்லுங்க.
ஒன்று சொல்றேன் தம்பி. இந்த காட்டுல ஒரு குருவி உட்காந்து இலை தின்னுட்டு இருந்துச்சா.
ஆ சரி.
அந்த வழியா சிங்கம் வந்துச்சா.
ஆ
குருவி அது பாட்டுக்கு இலை தின்னுட்டே இருக்குது.
சரி.
அதுக்கப்புறம் புலி வந்துச்சா.
ஆ
அது பாட்டி குருவி இலை தின்னுட்டே இருக்குது.
இப்ப தின்னுட்டு தான் இருக்கு.
மான் வந்துச்சா.
ஆ
குருவி பறக்கல, இலை தின்னுட்டு இருந்துச்சு.
ஆ
அந்த வழியா நரி எல்லாமே வந்துச்சு. யானை முதற்கொண்டு எல்லாம் வந்துட்டு போகுது.
சரி.
அப்பயும் அந்த குருவி இலை தின்னுட்டு தான் இருக்குது.
ஆ சொல்லுங்க.
திடீர்னு பாடுறாம்பி, இந்த மனுஷ பையன் வந்தியா, குருவி பட்டார்னு பறந்து ஓடிடுச்சு.
ஆ ஏன்?
அந்த மனுஷனுக்கு கோவம் வந்து அந்த குருவியை பார்த்து கேட்கறியா, ஏன் குருவி இந்த மாதிரி சிங்கம் புலி எல்லாமே வந்துச்சு, யானை முதற்கொண்டு வந்துச்சு, அப்பெல்லாம் பறக்கல, இப்ப நான் வந்ததுக்கப்புறம் ஏன் பறந்ததுன்னு மனுஷன் கேட்கறியா.
ஆ எப்படி? ஆ ஆ சரி.
அதுக்கு குருவி சொல்லுச்சு, சிங்கத்தோட குணம் வேட்டையாடுறது, புலியோட குணமும் வேட்டையாடுறது, மானோட குணம் புல்ல திங்கிறது, நரியோட குணம் தந்திரமா யோசிக்கிறது.
என்னன்னு? ஆ ஆமா. ஆ ஆமா.
ஆனா இந்த மனுஷ பையன் எப்ப என்னத்துக்கு எதை மாதிரி இருப்பான்னு தெரியாது.
ஆ
இருந்துதான் இப்ப நல்லா இருப்பேன், திடீர்னு கல்லை தூக்கி அடிப்பியா?
எதுல
கல்லை தூக்கி அடிப்பாங்க.
குருவி மேல
ஆமா, அப்பெல்லாம் விலங்குகளுக்கெல்லாம் ஒரே குணம், மனுஷனுக்குதே மாறு குணம்.
மாறுகணம்
கரெக்டா சொன்னீங்க. இருந்தாலும் நான் வந்துட்டேன். இன்னும் யார் வரணும்?
ஆறு வேணுமாலும் வரலாம்.
ஆயிரம் வீட்டு ஐயர் மகள் வந்துட்டேன். எல்லாம் அங்கங்க உட்காந்துருக்காங்க. அப்பா பட்டு சுப்பா பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு
ஓய்,
இத்தனை பாட்டு திருந்தலை என்ன நீல?
உசுறு போனா அதுக்குதான் நம்பி போவேன். நான் என்னைக்கே முடிவு பண்ணிட்டேன்.
ஏதாவது சித்திமா சைட்டா
ஐயா அது இல்லை. ஆனா பாடுறாம்பி, இன்னும் இந்த இடத்துக்கு சீரகத்து ஊழமுக்கு நாராயண மாமா வந்தாலே இடமே சபையே களைகட்டு. மாமா கூப்பிடலாமா? ஆ, இது இதுக்குதே அட்வான்ஸ் கொடுத்தது.
காலையில கட்டு.
ஆமா, அதனால மாமா கூப்பிடலாமோ? மாமோய், இப்பெல்லாம் செய்யறதில்ல மாமா, வாயில புண்ணாயிருச்சு.
நீங்க எங்க இருக்கிறீங்க?
சுப்பு சுப்பிரமணியன் சொல்லுவோமா? வாமா அப்படி அப்படி.
காலையில எழுந்திருச்சு.
காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் கைய கால கழுவிக்கிட்டு நாராயணா.
காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் கைய கால கழுவி விட்டு நாராயணா. காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் கைய கால கழுவி விட்டு நாராயணா. காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் கைய கால கழுவி விட்டு நாராயணா. காலையில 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 எந்திரிச்சு நாராயணா, நான் கைய கால கழுவி விட்டு நாராயணா.
அந்த காலையில எழுந்திருச்சு நாராயணா, நானு கைகளை கழுவிக்கு நாராயணா.
காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் கைய கால கழுவிக்கிட்டு நாராயணா.
அந்த கோயிலுக்கு பறிக்க நாராயணா, நானு தோட்டத்துக்கு போயிருந்து நாராயணா.
கோவிலுக்கு பூப்பறிக்க நாராயணா, நான் தோட்டத்துக்கு போய் வந்தேன் நாராயணா.
அந்த தோட்டக்காரன் கண்டுகிட்டு நாராயணா என்னை துப்புது துப்பு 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 துப்புன்னு போட்டு அடிச்சா நாராயணா.
இந்த தோட்டக்காரன் பார்த்து விட்டு நாராயணா, என்ன தொப்பு தொப்புன்னு அடிச்சு போட்டா நாராயணா.
அந்த வேலை மர ரெட்டி நிறைய வர்ற காப்பு, வேலை மர ரெட்டி நிறைய வர்ற காப்பு. இந்த நானோட்ட காருக்கு நாலு இருக்கிறதில்ல, இந்த காரோட்ட டிரைவருக்கு கையாளவில்லை. ஓடி வட்ட வட்ட ராம கரண்டா குட்டி மாணிக்கம், பத்து பிச்சை கரண்டா குட்டி மாணிக்கம்.
பத்து பட்ட ராமக்காரன்டா குட்டி மாணிக்கம், பத்து வீட்டு பிச்சைக்காரன்டா குட்டி மாணிக்கம்.
சின்ன சன்னா பட்ட கரண்டா குட்டி மாணிக்கம், சின்ன பிச்சை கரண்டா குட்டி மாணிக்கம்.
ரெண்டு பட்ட ராமக்காரன்டா குட்டி மாணிக்கம், ரெண்டு வீட்டு பிச்சைக்காரன்டா குட்டி மாணிக்கம்.
வந்தா பேரமான பிள்ளை ஆகத்தை விட்டு வாரா பேரமன பிள்ளை.
வந்தான் வீரமான பிள்ளை, வனத்தை விட்டு வாரான் வீரமான பிள்ளை.
அது குளிக்கும் தலைமலுக்கு குந்தியும் குந்தியும் அது இல்ல தம்பி. ஐயோ, உன் வாயில வெடிக்க வர மாட்டேங்குதா?
ஏ வெளிக்கு வர மாட்டேங்குது, வலிக்கு வாயில அவரு.
அதே அதே தம்பி, என் பொறுக்கிறப்ப நாக்கு பொண்ண மூக்கு பொண்ணா.
நாக்கு மண்ணா மூக்கு மண்ணா.
அதேடா தம்பி,
ஆ
சரி,
கூச்சி தமதிக்கு
குளிச்சு தலைமுழுகி
ஏமா
குந்தியில் பொத்துத்து.
ஏன் அங்க நாராதா?
குங்கும போட்டுக்கிட்டுன்னு சொல்லுங்க.
ஐயோ, அது இல்லடா, உன் வாயில வெடிக்க வர மாட்டேங்குது.
ஆ வாயில வெளிக்கு யாருக்குமே வராது.
போடா, அது இல்லை தம்பி, வார்த்தை வெடிக்க வர மாட்டேங்குது.
ஆ
ஓ, வார்த்தை வெளியில தெளிவா வர மாட்டேங்குது.
தம்பி, நான் தப்பா திறந்து பீச்சுனா
எங்க போய் பேசுற?
அது இல்லடா, தப்பா திறந்து பீச்சுனா எல்லாம் மண்ணை தின்னுங்கோ.
பேசுனா நாங்க மண்ணை திங்கிற, நீங்க மசுர தின்னுங்க.
ஏய்
போடா, அது இல்லடா, அது என்னது?
அப்புறம் ஆ மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லுங்க.
மன்னிச்சுக்கங்க.
அதே அதே.
ஆ
ஐயோ,
ஐயோ தம்பி, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்தான்.
ஆ சொல்லுங்க.
எங்களை எங்களை
இருக்கு இருக்கும். ஆ
தம்பி,
எங்களை பார்த்த உடனே உனக்கு புழு புழுன்னு இருக்குமே.
அதேடா, நான் யாருன்னு சொன்னா
ஆ நீ யாருன்னு சொல்லு. ஆ நேக்கு தெரியும்,
நோக்கு தெரியும், இவனுக்கு தெரியுமோ?
ஏய்,
அவளுக்கு தெரியாது, சொன்னாதானே தெரியும்.
தம்பி, நான் தான் சீங்கிட்டு ஹூமுக்கு நாராயண.
ஏய்
ஊம்பு ஊம்பு நாராயணனா.
அதேடா,
ஊளமுக்கு நாராயணன் சொல்லுங்க மாமா.
ஊமுக்கு நாராயண சொன்ன
ஆ
என்ன சொன்னியா?
போடா சொன்னா
அண்ணா
ஊளமுக்கு நாராயணன் சொன்னா நீயே தான்.
நானே நான் எதுக்கு வந்து நக்குதே தெரியுமோ?
எதுக்கு வந்து இங்க
எதுக்கு வந்து நக்கிறியா?
போடா, வந்துடா, எதுக்கு வந்திருக்கே தெரியுமோ?
எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லுங்க. ஆ
எங்க மாமா ஐப்பாது கேப்பாரு.
இதே ஹரிப்புராஜனா? ஹரிப்புராஜன்.
அது போய் அதே எங்க அக்கா அண்ணன் கழுவாம குதித்து ரொம்ப நாளா புழுக்க
ஆ சரி,
ஏய் இருப்பா, யாரைய கழுவாம கொடுத்து?
இல்லை. எங்க அக்கா அண்ணன் துளசிய
கழுவாமையா? வேண்டாம் மேனிக்கா.
வந்துல்லதா?
கல்யாணம் பண்ணி கொடுத்து
கல்யாணமா?
அதே அதே. ஐயோ
உனக்கு விளக்கம் சொல்லியே நான் இழைச்சு போறதா இருக்குது. சும்மா இரு.
இது என்ன குற்றால சாரலா?
கல்யாணம் பண்ணி கொடுத்து ரொம்ப நாள் புழுக்க இல்லை.
ஆ
ஏய், அது இல்லைன்னா அப்புறம் எப்படி இருக்கு?
வந்துல்லதா?
புள்ள இல்லைன்னு சொல்லுங்க மாமா.
புள்ள புள்ளைன்னு சொல்லி எங்க அக்காவும் மாமாவும் ஏதாவது இதுவுமே இல்லை.
ஆ சரி. ஆ ஏன் வீட்டுல இடம் இல்லையா?
ஏன் வீட்டுல இடம் இல்லையா?
உனக்கு காலி பேய அது இல்லடா, குழந்தைய வேண்டி கோயில் கோயிலாக ஏறி அங்கேயும் புழுக்க இல்லை.
அப்புறம் ஆ ஆ கோயில் கோயிலா ஏறி அங்கேயும் புள்ள இல்ல. ஆ என்ன பண்ணா
அப்ப அவாரம் தான் எங்களுக்கு குலதெய்வம் இருக்குது அல்லவோ?
குலதெய்வம். ஆ
சேரிங்க திங்கினார் பெருமாள்,
என்ன சார், என்ன மாமா என்ன சொல்றீங்க?
சேரிங்க திங்கினார பெருமாள் தான், எங்கதான பெருமாள் போடா.
சிறங்குல தெங்குநாத பெருமாளா? ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள்.
அதேடா அதேடா. ஐயோ
ஐயோ சரி.
ஸ்ரீரங்க ரெங்கரா பெருமாள ஆய ஐயமரை ஒன்னா கூதி
ஆ. ஐயர்லாம் ஒன்னா கூடி
ஐயர் ஐயர் மேல
ஒன்னா கூதி
ஆ.
ஒன்னா கூது. என்னப்பா ஒன்னா கூதிங்கிறாரு நீ ஆ போடுற.
போடா.
மாமா தெளிவா சொல்லுங்க.
ஐயோ ஓ வாயில வெடிக்கவே மாட்டேங்குதா
ஒன்னா ஓ வாயில என்னைக்கு தான் வரும்.
டேய், இன்னைக்கு உன் காலையில உன் வாயில வெளிக்கு வந்துடும்.
தம்பி? தப்பா தோந்த பீச்சுதான் எல்லாம் மன்னிச்சுக்கு இருந்ததுதான்.
ஆ சரி சரி.
வாயில வெடிக்க வர மாட்டேங்குது.
ஆ
போக்குறப்ப நாக்கு வந்து பூக்கு வந்து அல்லவோ.
ஆமா ஆமா.
ஆஸ்பத்திரி கூட்டி போய் டீ போச்சு சொல்லி விடு, வாயில வெளிக்கு வரட்டும்.
அதனால ஓ ஒன்று கூடி எங்க அக்காவை மாமாவை கூட்டிட்டு போய்.
ஐயர்மார்கள்லாம் ஒன்று கூடி ஆ.